இந்த வீடு பார்த்தீங்கன்னா இப்போ இணைந்த கைகள் அப்படின்னு சொல்ல ஒரு சங்கம் வந்து ஒரு போராட்டம் வச்சிருக்காங்க அவங்க என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ வீலர் பைக் டாக்சி தடை செய்ய சொல்லி அடுத்து கிலோமீட்டர் அமௌண்ட் வந்து ஏற்றவே இல்லை பன்னெண்டு வருஷம் ஆயிரத்தி ஐபாய் அது அடுத்த வருஷமே ஒரு போராட்டம் பண்ணி பண்றாங்க இந்த போராட்டத்துக்கு இந்த நேரில் தான் வர அவசியமே இல்லை தேதி ஒரு நாள் அது ஒரே ஒரு நாள் புத கேஷ் பட் இருக்காது கையமா அந்த ஸ்டாண்டில் இருக்கிறவங்க சங்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க இந்த புதுசாக ஓலா உள்ள அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் டயவு செய்து ஒரு நாள் எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னா சில பேர் செவ்வாய்க்கு எம்ம வட்டி எடுக்காமல் இருப்பாங்க செவ்வாய் செவ்வாய்க்கேண்ட வட்டி எடுக்காதாலும் அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்க இப்போ ஒரு நாள் லீவு டிரைவரோட கஷ்டமும் ஆட்டோக்காரோட கஷ்டமும் தெளிவுபடுத்தணும்னா இந்த மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வேலை நிறுத்தம் பண்ணால் மட்டும்தான் இதோட நம்மளோட வேல்யூவும் கஷ்டமும் கஷ்டமருக்கும் தெரியும் இது கவர்மெண்ட் எழுத்து பண்ற மாதிரி தெரியுமா நம்ம கண்டிப்பா இந்த போராட்டத்துக்கு ஒத்து வச்சுதான் ஆகணும் தயவுசெய்து எல்லாரும் இந்த ஒரு நாள் மட்டும் ஒத்தி வைங்க நம்ம வாழ்க்கை எப்படி ஒவ்வொன்றா மாறலாம் நன்றி